ஆவணி அவிட்டம், சிரவண பௌர்ணமி, உபகர்மம் என்றெல்லாம் குருசீட பாரம்பரியத்தில் ஞானக்கண் என்ற துரோபதமாக இருக்கக்கூடிய மறைபொருளாகிய அருள் குறித்த எண்ணம், வார்த்தை, செயல்களை குருசீட பாரம்பரியத்தில் காதின் மூலமாக கேட்டு ஐம்புலன்களில் சடங்குகள் மூலமாக மானசீகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாள் இன்று. தலம், தீர்த்தம், மூர்த்தி இது தமிழர்கள் மரபில் தொன்று தொட்டு உண்டு. தலம், தீர்த்தம், மூர்த்தி இதை அடிப்படையாக கொண்டு எண்ணம், சொல், செயல்களில் முழு நேரமாக இறையருளோடு குருவருளோடு தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்களுக்கு ஞானம் பெறுவதாக இந்த நிலத்தில் நம்பிக்கை இருக்கிறது. அறிவே தெய்வம் என்றார் தாயுமானவர். தமிழ் நிலத்தில் தோன்றிய முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்த நல்ல வழிபட்டு வாழ்தலே வழிபாடு எனில் ஆவணி அவிட்டமும் நம் முன்னோர்களின் நல்ல வழிபட்ட வாழ்வியல் மூலமாக அறிவு கண்ணாகிய மூன்றாவது கண் திறக்கட்டும். அறிவே தெய்வம் என்றார் தாயுமானவர். Feel is that the health go truly ஒரு owner. Thank you.